அனைவருக்கும் வணக்கங்க. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் தொடர்ந்து நாட்டுக்கோழி வீடியோ போட்டுட்டு வரேங்க. உங்களோட ஆதரவு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் விரும்பி வீடியோவை பார்க்குறீங்க. எனக்கு கோழி வளர்க்க ரொம்ப அதிக ஆர்வங்க. அதனால் அதை நான் எனக்கு தெரிஞ்ச வகையிலேயும் கொஞ்சம் அனுபவத்துலேயும் வளர்க்குறனால நிறைய கோழிகள் என்னால் தக்க வைக்க முடியுதுங்க. அந்த அனுபவத்தையும் டிப்ஸையும் சொல்லதாங்க நான் ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து போடுறேங்க. இப்போ நான் இந்த தாய்க்கோழி மூலமாக ஒரு 15 குஞ்சு எனக்கு கிடச்சிச்சுங்க. மீதம் இருக்கிற ஒரு 20 குஞ்சுகள் இன்குபேட்டர்லேருந்து நான் எடுத்ததுங்க. அதை மொத்தமாக இந்த தாய்க்கோழிக்கு விட்டுட்டேங்க. ரெண்டும், அதாவது இன்குபேட்டர்லேயும் சரி இந்த தாய்க்கோழிக்கும் சரி ஒரே நாளில் அடை வச்சேங்க. முன்ன பின்ன இருந்தாலும் குஞ்சுகளை என்னோடய தாய்க்கோழி ஏற்றுக்கிருச்சுங்க. ஒரே அளவு சைஸு குஞ்சுகள் எனக்கு எப்படி கிடச்சிச்சின்னா, எந்த ஒரு நோய் தாக்குதலும் கொஞ்சம் வீக்ஸு, காலு கை கொஞ்சம் இதுவாக தலையெல்லாம் கூனிக்கிட்டு ஒவ்வொரு குஞ்சுங்க வீக்ஸாக இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் ஆகாமல் எனக்கு வச்ச எல்லா குஞ்சுகளும் பொரிச்சிருக்குங்க. மொத்தம் 35 குஞ்சுகள் எனக்கு பொரிச்சிருக்குங்க. வச்ச எல்லா முட்டையும் எனக்கு இதுவாயிருச்சுங்க. 36 முட்டையில் ஒரே முட்டை மட்டும் கொஞ்சம் அது பொறிப்பு திறன் இல்லைங்க. அது என்னென்னு இந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேங்க. முதல்ல நம்ம ஒரு கோழி வளர்க்குறோம்னா நம்மளோட கூண்டு சுத்தமாக இருக்கணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதில் உட்காந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது எந்த வித செல்களும் அப்புறம் வாடையும் இல்லாமல் சுத்தமாக இருக்கணுங்க. நம்ம ஒரு வீட்டில் எவ்வளோ சுத்தமாக வச்சு நம்ம அன்றாடம் அந்த வீட்டில் குடியிருக்கிறோமோ அதே மாதிரி அந்த கோழி கூண்டுக்குள்ளேயும் எந்த வித தயக்கமும் சிறு துர்நாற்றமும் இல்லாமல் நம்மளும் ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்க. அப்படி நம்மளுக்கு அந்த கூண்டில் இருக்க ஒத்துக்கிட்டால் கோழிகளுக்கு தாராளமாக ஒத்துக்குங்க. அதுக்கு வேறு ஒன்றும் இல்லைங்க, டெய்லி கோழி கூண்டை க்ளீன் பண்ணி சாணமோ இல்லை மஞ்சள் தண்ணியோ தெளித்து விட்டால் போதுங்க. இப்போது அடை வைக்கிறதுக்கு நான் முட்டைகளை எடுத்துருக்கேங்க. இதே மாதிரி ஒரே சம அளவில் முட்டைகளை எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் சின்ன முட்டையாவோ இல்லை கொஞ்சம் பெரிய முட்டையாவோ இருக்கக்கூடாதுங்க. ஒரே ஈக்குவலாக எடுத்துக்கணுங்க.
நான் எப்பயும் தகர டின்னில் தாங்க நாங்கள் அடை வைப்போம். ஏன்னா நான் கூடையில் வச்சும் பார்த்துட்டேங்க, மேலே பரன்லையும் சின்ன சின்ன கூடைகளை வச்சும் பார்த்துட்டேங்க. ஆனால் அதிலெல்லாம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்க. அந்த டின்னுக்குள்ளே, அதாவது இந்த இரும்பு கடையில் மொத்தமாக ஒரு 10 டின்னு வாங்கிட்டு வந்துட்டோங்க. இந்த டின்னுக்கு பின்னாடி ஒரு ஹோல், ஒரு 10-20 ஹோல் போட்டிருக்கோங்க. இந்த டின்னை வந்து அடையில் முட்டைங்களை வச்சு வந்து சுவத்து பக்கம் திருப்பி விட்டுருவாங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை கோழிங்களை வந்து வெளியே எடுத்து நான் மேய்ச்சலுக்கு விடுவேங்க. அப்போ வந்து கோழிங்கள் வந்து தண்ணியும் இறையும் குடிச்சுக்குங்க. அப்புறம் இந்த பேன் தொல்லைகள் லேசாக இருக்கும், அதுக்கு வந்து அதுவே தன்னை சுத்தப்படுத்திக்குங்க. எப்படின்னா மண் குளியல் போடுங்க. அதுதாங்க, எந்த மருந்தும் தெளிக்க தேவையில்லை. மண் குளியல் போடுறது தாங்க அதுக்கு சிறந்த பெஸ்ட்டு. அதோட கொஞ்சம் சாம்பலும் கலந்து விட்டால் அந்த மண்ணில் நல்லா இது பண்ணிட்டா அந்த இதெல்லாம் போயிருங்க. இப்போ வந்து நான் முட்டையை வந்து 7வது நாள் ஹேண்ட்லிங் பண்ணுறேங்க. அதாவது உள்ள அந்த முட்டைக்கு உயிர் தன்மை இருக்கா இல்லையா அப்படின்ட்டு செக் பண்ணுறேங்க. அது வேறு பெரிய விஷயம் இல்லைங்க. ஒரு டார்ச், இருட்டான ரூமுக்குள்ளே ஒரு டார்ச்சோ இல்லை செல்லு லைட்லேயோ எடுத்து இப்படி வச்சு பார்த்தோம்னா இப்போ மூமெண்ட் தெரிஞ்சு பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும். இது வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்க, ஒரு குஞ்சில் மட்டும் பொறிப்பு திறன் இல்லைன்னு. இதோ இதை பாருங்களேன், உயிர்த்தன்மையே இல்லை. மொத வச்ச முட்டை அசைவுக்கும் அந்த நரம்புகள் தெரிஞ்சதுக்கும் இப்போ இருக்கிற முட்டைக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? இப்படி தாங்க நாங்கள் ஹேண்டில் பண்ணி அப்போயே ஒரு 7 நாள்லேயேவும் தேவையில்லாத, அதாவது உயிர்த்தன்மை இல்லாத முட்டைகளை வந்து நீக்கிடுவாங்க. அந்த முட்டையை வந்து நம்ம பொரிச்சும் சாப்பிடலாம், கோழிங்களுக்கும் உணவாகவும் கொடுக்கலாங்க. இப்போ குஞ்சுங்கள் பொரிச்சதுக்கு வந்து நாங்கள் லசோட்டா கொடுக்குறோங்க. ஒரு 10-20 கோழிங்க வளர்த்தா நம்ம எந்த மருந்தும் கொடுக்க தேவையில்லைங்க. 200-300 கோழிங்கள் வளர்த்தா கண்டிப்பாக மருந்து கொடுக்கணுங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் அதை செல்ஃபாக அதுக்கு வந்து க்ளீன் பண்ணிக்காது. அப்போ வந்து குஞ்சுங்களுக்கு வந்து அதோட எச்சத்தோடையேவும் இருக்கிறனால கண்டிப்பாக நோய் தாக்குங்க. அப்போது லசோட்டா அது மட்டும்தாங்க நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுப்போம். ஒரு ஃபஸ்ட்டு வீக்கில் குஞ்சுங்கள் பிறந்த ஃபஸ்ட்டு வீக்கில் கொடுப்போங்க. அதுக்கடுத்து எந்த மருந்தும் நாங்கள் கொடுத்ததில்லைங்க. அப்புறம் இந்த ஒரு 7 நாளைக்கு வந்து ஒரு 3 நாள் வந்து டெட்ராசைக்கிள் பவுட்ரு வந்து கொடுப்போங்க. அது மீதி 15 நாளுக்கும் கொடுத்தாலும் நல்லது தாங்க. ரொம்பவும் மருந்து பொருட்களை கோழிங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப கொடுத்தாலும் அதோட ஆரோக்கிய திறன் வந்து பாதிக்குங்க. விருந்தும் மருந்தும் 3 நாளைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம மருந்தும் 3 நாளைக்கு தாங்க நம்மளும் எடுத்துக்கணும், கோழிங்களுக்கும் கொடுக்கணுங்க. அந்த கணக்குங்க. அதுக்கடுத்துங்க நம்ம வந்து சத்தான தீவனங்களாக போடணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ராவா கம்போ அரிசியோ முழுசாக போடாமல் அதை உடச்சி போடணுங்க.
அப்புறம் இந்த தீவனங்கள் வந்து நம்ம தயாரித்து கோழிங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. அதில் வந்து எல்லா தானியங்களும் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பிண்ணாக்கு, கருவாடு துகள்கள் இதெல்லாம் கலந்த மாதிரி கொஞ்சம் மெனக்கெட்டு அரைச்சி கொடுத்தா இன்னும் கோழிங்கள் நல்லா வளமாக வருங்க. அதோட அசோலாவும் அந்த பயிரையும் கொடுக்கலாங்க. கோழிகளுக்கு புரோட்டீன் சத்துங்க. இப்போ வந்து நாங்கள் கோழிகளை வந்து இந்த கூண்டு முறையில் தாங்க வீட்டுக்குள்ளே வச்சு ஒரு 2 மாதத்துக்கு வளர்க்குறோங்க. ஏன் 2 மாதத்துக்கு வளர்க்குறோம்னா அதோட எச்சங்கள் வந்து அதோட தொடர்பு இருக்கக்கூடாதுங்க. கீழே வந்து ஒரு அடி அகலத்துக்கு கீழே எச்சங்கள் விழுந்துடணும். அப்படி குஞ்சுங்களை வளர்த்தா மட்டும்தான் நம்ம அந்த குஞ்சுகளை வந்து 100% நோய் எதிர்ப்பு சக்தியோடு நம்ம வளர்க்க முடியுங்க. நம்ம எவ்வளோ குஞ்சு வச்சுருக்கோமோ அவ்வளோ குஞ்சுங்களும் நல்லா ஆரோக்கியமாக வரணும்னா முதல்ல ஒரு மாதத்துக்காவது மண்ணில் கோழி குஞ்சுங்களை விடக்கூடாதுங்க. இந்த மாதிரி கூண்டுகளில் வந்து விட்டு அந்த எச்சங்களை வந்து கீழே விழுக வச்சிடணும். அந்த மாதிரி இருந்தால் கோழிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் கோழி தீவனங்களோடையும் எச்சம் கலக்கக்கூடாதுங்க. அப்பப்போ கோழி தீவன தட்டையும் அந்த தண்ணிகளையும் நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை மாற்றினா கூட பரவாயில்லைங்க. சிறு குஞ்சுங்களாக இருக்கும்போது ஒரு 15 நாளைக்கு தொடர் கண்காணிப்பு இருந்தாலேவும் 16வது நாள்லேருந்து எது எச்சம் எது தீவனம் அப்படின்ட்டு அதுக்கு வேறுபாடு தெரிஞ்சிருங்க. அப்புறம் அது செல்ஃபாக எது நல்லது கெட்டதுன்னு பார்த்து வளர ஆரம்பிச்சிருவாங்க. தாய்ங்களோட இருக்கிறது இன்னும் ரொம்ப ஆரோக்கியங்க. தாய்ங்க வந்து நல்லா அதுக்கு வந்து தேவையான ஒரு ஹீட்டை கொடுத்து ப்ரொடெக்ட் பண்ணிக்குங்க. இப்போ வந்து நாங்கள் கோழி கூண்டுக்கு, அதாவது கோழி பண்ணைக்கு கோழிங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். 2 மாதம் ஆயிடுச்சுங்க. சரி, நம்ம மேய்ச்சலுக்கு விடலாம். இதுக்கு மேலே வந்து இயற்கை முறையில் தான் வளர்க்கணும். செயற்கை முறையில் வந்து கோழிங்களுக்கு எடுபடாது. ஒரு 2 மாத குஞ்சுகள் வரை வளர்க்கலாங்க. அதுக்கடுத்து நம்ம இயற்கையாக நம்ம மண் மேய்ச்சலில் தாங்க விடணும். அதுதான் ஆரோக்கியம். இப்போ வந்து கோழிங்களை வந்து கொஞ்சம் அந்த மண்ணை பழக்கிறதுக்கு கொஞ்சம் ஈர மண்ணை நாங்கள் வெட்டி விடுறோங்க. எதுக்குன்னா எப்படியும் லேசாக பேன் இருக்கும், கோழி பேன். அதை வந்து மண்ணில் தாங்க அதோட மண் குளியல் போட்டு போக்கிக்குங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாகவும் ஆகும். ரொம்ப சந்தோஷமாக அந்த அக்ரனஸ், அதாவது குஞ்சுகளுக்குள்ளே கொத்துவது வந்து குறையுங்க. நம்ம மண்ணில் விட்டோம்னா அது வந்து கிண்டி மேயவும் அதுங்க வந்து மண் குளியல் போடவும் ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்போ வந்து சக கோழிங்களை வந்து ஆக்ரோஷமாக பார்க்குறத விட்டுருவாங்க. முடிஞ்ச அளவு 1 மாதம் இல்லைன்னா 2 மாதம் மட்டும் கோழிகளை கூண்டு முறையில் வளர்த்து விடுங்க. அதுக்கடுத்து கண்டிப்பாக இயற்கை முறையில் வளர்த்தாதாங்க நம்மளுக்கு கோழி இயற்கையாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுங்களோட மன இயல்பாகவும் வளருங்க.
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்திலேருந்து தாங்க இதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நானும் ஒரு 7 வருஷம் கோழி வந்து ஒரு 4 வருஷம் எனக்கும் எல்லா வித மேடு பள்ளங்களும் உண்டாச்சுங்க. குஞ்சுங்க இழப்பாகும், கோழிங்க இழப்பாகும். அதுக்கடுத்து ஒவ்வொரு முறையாக பார்த்து எப்படி வளர்க்கணும் வளர்க்கணும் அப்படின்ட்டு ட்ரைனிங் நாங்களாக செல்ஃபாக எடுத்துக்கிட்டோங்க. ஏன்னா முன்னாடி சின்ன வயசில் வளர்த்தது வேறு, இப்போது அனுபவங்கள் வர வர இப்போ வளர்க்குறது வேறு. அப்படின்ற பட்சத்தில் எது கோழிங்களுக்கு தேவையோ தேவையில்லையோன்னு பார்த்து பார்த்து நாங்கள் டெய்லியும் வந்து அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி வளர்க்குறோங்க. கோழி வளர்க்குறது இல்லாமல் நாங்கள் வேறு வேறு தொழிலும் இருக்குங்க. நானும் வேலைக்கு போகிறேன், எங்கள் வீட்டுக்காரரும் வேலைக்கு போகிறாங்க. அப்போ வந்து நாங்கள் இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதேவும் ஒன் டேயில் வந்து ஒரு 3 மணி நேரம்னு வச்சுக்கோங்க. காலையில் ஒரு 1 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 1 மணி நேரம், இடைப்பட்ட நேரமும் வந்து அப்பப்போ வந்து தண்ணியும் தீவனம் வச்சுட்டு போவாங்க. இந்த முறையினால தாங்க எங்களுக்கு வந்து 100% கோழி வளர்க்குறது சாத்தியமாகுது. நம்ம கோழி பண்ணையும் நம்பியே இருக்கக்கூடாதுங்க. அதே போல் நம்ம வந்து கோழி வளர்க்குறது என்ன ஒரு வேலை அப்படின்ட்டு நம்ம ஹெசிடேட், அதாவது தயக்கமும் இருக்கக்கூடாது. கோழி பண்ணை இயற்கையோட இயற்கையாக ஒருங்கிணைந்த பண்ணையாகவும் நம்ம மாடு ஆடு எல்லாமே வளர்த்துக்கலாங்க. விவசாயமும் முக்கியங்க. விவசாயத்துக்கூட தொடர்புடையது தாங்க நம்மளோட பண்ணைகளோட முறை. ஏன்னா விவசாயம் கரெக்டாக இருந்தால் தான் விவசாய பொருட்களை கொண்டு வந்து நம்ம கோழி கரெக்டாக வளர்க்க முடியுங்க. இதனால் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையாக இருக்கிறதா இந்த கோழிங்க வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, பசுக்கள் வளர்க்குறது, இதையெல்லாம் நீங்கள் வந்து இதை பார்க்காம நல்லா அதை வளர்த்து லாபம் பாருங்கள். வெளி வேலைக்கும் போய் நீங்கள் லாபம் பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு சொந்த தொழில் முக்கியங்க. என்ன தான் வெளியே வேலை பார்த்தாலும் சொந்த தொழில் முக்கியங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.